இந்த மாடை பற்றி சொல்லுங்க பாப்போம். இந்த மாடு உங்களுக்கு எப்படி? ஆ, ஒரு நேரத்துக்கு ரெண்டு வேலையும் சேர்த்தா எட்டு ஏழு பதினஞ்சு வருமா இருக்கும்? ஆ ஆ முப்பத்தி எட்டு வயசு. ஈத்து எத்தனை ஈத்து? மூணு ஈத்து இருக்கும். இன்னொரு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? இது மேய்ச்சலுக்கு ஆகுமா எப்படி? ஓரளவு மேயும். அது அது வேறயா? அண்ணா அது மட்டும் சொல்லுங்க ஒரு வார்த்தை. எவ்வளவு அண்ணாச்சி? ஓ, குடுக்கைக்கு வச்சிருக்கீங்க. எந்த ஊர் வியாபாரி நீங்க? கடையம், தென்காசி மாவட்டம். பால் எவ்வளவு இருக்கும்? மூணு மூணு ஆறு லிட்டர் முப்பதாயிரம் சரிதானா? ஆ, ஓ சரி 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 தம்பி ஒரு நிமிஷம். இது வளர்க்குறதெல்லாம் யாருமா வளர்ப்பா? அப்படியா? நீங்க கொடுத்துருக்கீங்களா? நீங்க வியாபாரி. என்ன படிச்சிருக்கீங்க? அப்படியா? சரி, எந்த ஊருமா கரெக்டா?
கரெக்டா ஒரு பக்கம்.
மல்லையபுரம். ஓகே, ஹெச்எஃப்னா? சரி, மாடெல்லாம் அப்படி ஊர்காட்டில் வாங்கிங்களா வெளியே சந்தையில இருந்து எப்படி வாங்கிட்டு வருவீங்க? லோக்கல்ல மாடு வாங்க முடியாதா இப்ப பழைய மாதிரி?
அதே மாதிரி வாங்கக்கூடியது ரேட்டு தான் கொஞ்சம் எட்டி இருக்கு.
ரேட்டு ஏந்தி சொல்றாங்க.
இது நம்ம ஊர் சைடு வாங்கணும்னா ஐம்பது ரூபா சொல்லுவாங்க.
ஓ, சந்தையில தான் லாபம். ஆனா சந்தையில அமையணும்னா சிலது அமையலங்க. ஆ, அமைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை,
நம்மளாம் வண்டி தான் வண்டிக்கிடுவோம். எல்லாம் வரலாம் எல்லாம் சுத்து போவோம்.
அமையெல்லாம் மாட்டி விடுங்க. அது எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறாங்க?
அவட
அவடையனூர். ரெண்டு பேருமே தென்காசி மாவட்டம். ஆனா வியாபாரம் நடக்குது திருநெல்வேலி மாவட்டத்துல. என்ன காரணமா அங்க அங்க உள்ள சந்தைகள்லாம் எப்படி இருக்கு? தென்காசி மாவட்ட சந்தைகள்லாம்?
இங்கெல்லாம் சும்மா தான் இங்கெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. இங்க கடன் கிடையாது. அந்த ஒரே தொலை
ஓ, தென்காசி மாவட்ட சந்தையில ஃபுல்லா கடன் கேட்பாங்களா?
கடன் கிடையாது. இங்கெல்லாம் கடன் கிடையாது. உனக்கு சீட்டை கொடுத்தோன்னா பைசா
ஆயிரம் ரூபாய் குறைஞ்சாலும் ரெடி கேஷ்.
நடிக்க
அதுதான் நல்லது, அதான் லாபம். சரிம்மா, ரொம்ப நன்றி. சரி, ஓகே, சரி வாங்க அப்படியே போவோம். Tamil Vivasayi Srinivasan Meena Arivazhagan.
தம்பி இது கிடையாது.
ஆமா, லைவ் முடிச்சுட்டு வரோம். அடுத்தல செக்அப் பண்றாங்க, மடுக்கட்டு செக்அப் பண்றாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. Sijin Krishna super, thank you.
சந்தைக்கு மாடுகள் குறவு. இதே செக்அப் பண்றாங்க. வந்த உடனே முதல்ல காம்பை தான் செக்அப் பண்ணணும். ஹாய் ப்ரோ, வாட்சிங் ஃப்ரம் சைனா, ராஜா பாண்டியன். உண்மையிலே சைனா தானா? நம்ப முடியவில்லை. ராஜா பாண்டியன் வணக்கம் பிரதர். ஜி கே எம் அறிவு கத்தார். சிஜின் கிருஷ்ணா சூப்பர். சீனிவாசன் மீனா.
அந்த அந்த தொப்பி வச்சுக்கார அவர்கிட்ட கொடுப்பாங்க, பேட்டு நல்லா கொடுப்பாரு.
வாங்கியிருக்காரா? இதெல்லாம் வாங்கியிருக்காங்க, வாங்கி கட்டியிருக்காங்க வியாபாரிகள். Ramasamy Gopal Buhari well done. K D boys K D hi. Prasad ஒட்டன் கண்ணுக்குட்டி காட்டுங்க ரேட். ஒட்டான் ஒட்டாங்காலை. Arasan mini good morning bro. மாஸ்தினா சூப்பரண்ணா. ராஜா பாண்டியன் நாட்டு மாடு பசு காட்டுங்க. சூப்பர் ப்ரோ, வாட்சிங் ஃப்ரம் கன்னியாகுமரி வினோத் ராஜா. சரி வாங்க, இதெல்லாம் கன்னியாகுமரி தான் வாங்கி போட்டிருக்காங்க. இளங்கண்ணுட்டி கொஞ்ச நாள் வளர்ப்பாங்க, வித்துருவாங்க. ஒரு வருஷம் கண்ணுட்டி, ரெண்டு வருஷம் கண்ணுட்டி. ப்ரோ மாடு ரேட்டுல எப்படி இருக்கு? ரேட்டு பரவாயில்ல, மீடியமா இருக்கு. கறவை மாடுகள் காட்டுங்கள். சரி வாங்க, இவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம், ஏதாவது சொல்றாங்களான்னு பார்ப்போம். நான் ஒரு வார்த்தை சொல்லாமா?
அதனால உங்களை பார்த்து ஓடுது.
எந்த ஊருக்கு இது?
இது
மூத்த மூத்த காமிக்கண்டா. எந்த ஊருக்கு எது எது வாங்கியிருக்கியா?
இது அவருக்குள்ள மட்டும் தான்.
அப்படியா? எது என்னாச்சும் வாங்கியிருக்கியா? கையில படிங்க,
மாடு வாங்கியிருக்கேன்.
வாய் பக்கத்துல.
மாடு வாங்கியிருக்கேன்.
எந்த மாடு இதுவா?
இந்த மாடு
மாடும் கண்ணுக்குட்டியும் எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
கண்ணு முப்பத்தி எட்டு ரூபா
முப்பதாயிரம்னா பால் எவ்வளவு இருக்கும்?
வந்து எட்டு லிட்டரு
நாலு நாலு எட்டு. உங்க கணிப்பு
இருக்கிறது. ரொம்ப சந்தையில வந்து ஒரு நிரந்தரமா
ஏதோ இருக்கும் ஓரளவுக்கு, அதான் கணிப்பு. காம்பெல்லாம் செக் பண்ணீங்களா?
செக் பண்றேன்.
நல்லா செக் பண்ணீங்க, தெளிவா இருக்கு.
தெளிவாக
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி? காளைங்கன். சரி, ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி வாங்கிருக்கீங்க. அப்படி வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
நான் நோயாளி நான் நோயாளி வீட்டை விட்டு வெளியே அடுத்த வேலைக்கு போக மாட்டேன்.
இல்ல சில உங்களால முடியாது. ஆ
அதனால ஏதோ ஒரு ரூபா கிடைச்சாலும் லாபம்
எத்தனை மாடு சேர்த்திருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் ஏற்கனவே ஒரு அஞ்சு எண்ணெய் கிடக்கும்.
அஞ்சு கிடக்கு. அஞ்சு மாடு மேய்க்க முடியுமா உங்களால? நடக்க முடியுமா?
வண்டியில் டூ வீலரில் போய் அப்படியே கேட்பாரு.
பார்த்துட்டு வரீங்களா? என்னாச்சு, ஆக்சிடென்ட் எதுவும் ஆயிட்டோம்?
பல நரம்பு அடிச்சு
இதாயிட்டுனா சரி சரி. நடக்க ரொம்ப முடியாதுண்ணா. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒன்று
எந்த ஊர் என்னாச்சு உங்களுக்கு?
மேலே.
மேல குட்டுடன் காடு. உங்க கபடி மேட்ச் எல்லாம் நடக்கும்ல, தூத்துக்குடி மாவட்டம்.
என் பேர் மணி.
கனி. இது லைவ் அப்படியே உலகம் ஃபுல்லா பார்க்கலாம்.
சரி,
சரி சரி சரி. வேற எந்த ஸ்பெஷல் மாடு, என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து? ஏன்னா பிடிச்சாதான் வாங்கு.
கலர் கலரு பிடிச்சிருக்கு, மாடு பிடிச்சிருக்கு.
ஆ ஆ
அதனால ஆர்வமாக
மேய்ச்சலுக்கு ஆகுமா? கருப்பு வெள்ளை ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆ, ஏற்கனவே மேய்ஞ்சதுதான்.
ஆகுது. ஆமாம்,
கலப்பின மாடு தானே, பியூர் கிடையாது. ம் ம். எப்படி இருக்கு இன்னைக்கு வரத்து? எப்படி இருக்கு சந்தையில?
கரெக்டாக தான் விலையும் பாட்டமும் சூட்டு.
நீங்க விலை குறைக்க மாட்டேங்காங்க, வியாபாரி விட்டு கொடுக்க மாட்டேங்காங்கண்ணா.
ஆமாம், நல்ல மாட்டுக்கு நல்ல விலை தான்.
இது விலை எப்படி உங்களுக்கு சௌரியமா அமைஞ்சா விலை கூடுதலா?
ஒரு ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
கொஞ்சம் கூடுதல் தானே?
ஆமாம்,
லைட்டா காலை அடிச்ச மாதிரி இருக்கா?
அடுத்த மாடு வந்து பார்க்கலையா?
அது ஒண்ணும் இல்லை.
சரி,
சரி, ரொம்ப நன்றி. இது வாங்கியிருக்காங்க, எல்லாம் செக்அப் பண்றாங்க. காம்பு செக்அப். தம்பி ஆகிறீங்களா? முடிஞ்சிச்சு. எது சொல்லுமா? ஆமா, அது சொல்லுமா. அந்த மாடு மொட்டை பசு நல்லா இருக்கா?
ஆமா.
ம், இதை பற்றி சொல்லுமா. அந்த மாதிரி ஆ எவ்வளோன்னு கொடுத்தீங்க?
நாங்க முப்பத்தி
முப்பத்தி அஞ்சு. மொட்டை உண்மையிலே மொட்டை தானே? கொம்பு எடுத்ததா?
இல்ல
இல்லை
உண்மையிலே மொட்டைண்ணே? ஆ சொல்லு.
விரையில மூணு தான்.
ஆ ஒரு மாடு மட்டுமா? மாடு கண்ணுட்டி செவல கண்ணுட்டி.
மாடு கொஞ்சம் சோள கொஞ்சம்
மாடு கருப்பா இருக்கு, கண்ணுட்டி
சோளம் இருக்கு.
ஊசி பிறந்ததுன்னா அப்படிதான் இருக்கும்.
ஊசி பருப்பு.
ஊசி போட்டு பிறந்தது.
ஆ
சரி, பால் எவ்வளவு இருக்கும்?
பால் பாஞ்சு லிட்டர் கறந்தோம்.
எட்டு ஏழா இருக்கும்.
ஆமா, பாஞ்சு லிட்டர் கறந்தோம் நாங்கள் வீட்டில் இருந்த போது தான். பார்க்க ஆள் இல்லை, பள்ளிக்கூடம் திறக்க போகிறாங்க, காலேஜ் போயிடுவோம், பார்க்க ஆள் இல்லை.
படிக்க காலேஜ் படிக்க. ம் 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 சரி, வாங்கினது லாபம் தானே அப்போ?
ஆவண நஷ்டம் தான். இங்கே வேற.
உங்களுக்கு நஷ்டமா? ஏன் இது கூடுதல் போமா? இதை தாண்டி போமா?
ஆமா, பால் பாஞ்சு லிட்டர் இருக்கோட நேரத்துக்கு ரெண்டு ரெண்டு நாளைக்கு பாஞ்சு லிட்டர் இருக்கும் நாளைக்கு.
ஆ ஆ ஆ காம்பெல்லாம் நல்லா இருக்கா?
அப்படிங்கும்போது நமக்கு நஷ்டம் தானே. அதெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கு, எந்த குறையும் கிடையாது.
சுத்தமான மாடுண்ணே. ம் ம் ம். இது மேய்ச்சலுக்கு ஆகுமா?
மேட்சில் மேட்ச் மாதிரி தான், காட்டுல மேட்ச்.
ஏன்னா ரொம்ப பால் இருக்கு, கருப்பு இருக்கு, சில மே மேய்ச்சல் ஒன்றும் பிரச்சனை
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, காட்டு மேட்ச்ல மேட்ச் மாதிரி.
அதெல்லாம் மேய்ச்சல் காட்டு மேய்ச்சல்.
அப்படியா? ம்
திரும்பி பால் கெட்ட போடல, நேற்று சாயந்தரம் கறந்த பால் தான்.
வாய்ப்பு இருக்குல்லைங்க.
இல்லை, சாயந்தரம் கறந்து போன மாதிரி கெட்ட பொருள்.
தம்பி பார்க்க கெட்டுப்பட்ட மாதிரி எல்லாம் இருக்கு.
இல்லை இல்லை,
இல்ல இல்ல இல்ல,
செட்டு போடுதா?
கெட்ட பொருள்.
காலையில பால் கறக்கல, காலைல பால்
ஆ இன்னைக்கு காலையில மட்டும் கறக்கலையோ?
கறந்து சாயந்தரம் பால் கறந்து.
பால் நல்ல கறவையான
ஏன்னா வியாபாரி நிறைய ரெண்டு நாளா கெட்டு போட்டுருவாங்க அப்படிங்காங்க.
ஆஹா, நாங்க கறந்த எங்க பண்ணைக்கு ஊத்து போனாங்க.
இந்த கன்று இருக்குல்லண்ணே, பால் நல்ல கறவையான மாடு.
அப்படியா?
பண்ணைக்கு பண்ணைக்கு ஊற்றோம்.
ஆ
கண்டு மறு மறு இருந்தது. இப்போ கண்டை மெலி வச்சிட்டோம். கை இழுத்து கட்ட முடியல. இந்த பால் விடாம போட்டு பைக்கில் கலந்து கண்டு பிடிச்சி
ஆ ஓ சரி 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 சரி. ம் ம் வாங்கினவங்களுக்கு லாபம்.
வாங்கினது தான்.
எந்த ஊர் யாரும் வாங்கியிருக்காங்க?
தெரியல எந்த ஊர்னு.
மேல கூட்டுடன் காடு.
கேரளாண்ணா. இதுவும் மேலே கட்டு தான்.
இல்ல புதுக்கோட்டைக்காரங்க.
புதுக்கோட்டையா? எந்த புதுக்கோட்டை? தூத்துக்குடி புதுக்கோட்டை. ம் ம்
எங்களுக்கு தேவை.
எட்டயபுரம். எட்டயபுரம் மாடுதான்.
வடக்குல ஆடு சந்தைக்கு பார்த்துருக்கோம்.
எட்டயபுரம் ஆடு. காலேஜ் இன்னைக்கு போகலையா?
இன்னைக்கு சந்தைக்கு வந்தா போக மாட்டோம்.
ஏன்?
சந்தைக்கு போகும்.
சந்தை தான் பாதி நாள் சந்தை எடுக்கணும்.
எல்லா ஊரும் சுத்துவோம்ல.
மணப்பாறை
எல்லா ஊரும் போவோம். எல்லா சந்தைக்கும் போவோம்.
வாய் பக்கத்துல. எந்த காலேஜ் போறீங்க? எந்த என்ன படிக்கீங்க?
எதுவும் படிக்காத.
நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டீங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு பயங்கர வேல்யூங்க. நீங்க இங்க மாட்டு சந்தையில வந்து இருக்கீங்க.
இது ஒரு பிரியம் தான். படிக்கிறது முன்னால இருந்து பத்து படிக்கல இருந்தே போறேன்.
அப்படியா?
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆர்வம்.
வேற என்ன படிக்கணும் இனிமே அடுத்தல?
நம்ம எம்எஸ்சி படிச்சு படிச்சேன் படிச்சு
எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா? சரிம்மா, படிச்சவங்க இளைஞர்கள்லாம் உள்ள வந்துட்டீங்க. Thank you. சரி, இதெல்லாம் முடிச்சிட்டு மாடு வேலை முடிச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க. அது அப்படியே போ. சரி, ஆனால் கொஞ்சம் வழி விடுங்க, அப்படியே எஸ்கேப் அப்படி அப்படியே போ. நாளா பல்லடம் வணக்கம் நண்பா, good morning. Netaji Maran Rajan, Mayapuram hi, Muthuku Muthu Kudurai hi, Thirumalai hi.
ஆமா.
நம்ம வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க ஒரு ரெண்டு மாடு. சேர்மதை வியாபாரி மாட்டை பாக்குறாங்களா?
ஆ பாருங்க
சொல்லுடா, எந்த ஊர் வியாபாரி?
பாருங்க பாருங்க. சொல்லுங்க. எங்க வடக்கு பார்த்து இருக்கு.
ஓகே, இதுவா?
ஆ
எவ்வளவு கையில் பண்ணீங்க மைக்கா?
மைக் எப்படி இருக்குமா?
ஆமா, எவ்வளவு சொல்றீங்க? இருபத்தி அஞ்சு. மாடு மட்டும் தானா?
ஆமா, நாலு மூணு
பால் எவ்வளவு இருக்கும்? மூணு மூணு இருக்கும். சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு வரத்து? எப்படி இருக்கு?
வரது பரவாயில்ல, நல்லா
மீடியமா இருக்குண்ணா.
எங்க மரத்து குறைஞ்ச மேல இருக்கு, இல்லைன்னா கூட்டம் நிக்க முடியாதா?
ஆ சொல்லுங்க.
எப்படி வியாபாரம் நல்லா இருக்கா?
வியாபாரம் இல்லை.
எவ்வளவு வரை கேக்குறாங்க?
கேட்கறதுக்கு ஒன்றும் கேட்கல. இருபது ரூபாய்க்கு கேட்காங்க. பதினெட்டு பத்தொன்பது கேட்காங்க.
பதினெட்டு பதினெட்டு எவ்வளவு விட்டுறலாம்?
இத்தனை நிறமரக்கான விடலாம்.
இருபது. உங்க பாசையில நரம்பரக்கா ஏதோ சொன்னியா?
இருபது ரூபா. நிறமரக்கான இருபது.
இருபதுனா சரி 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 அண்ணா. காமிச்சிரு எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு. வணக்கம் Jaya technology Jayan mister bro Thirumal. Good morning sir. Good morning mister rowdy bro. நீங்க எப்போ மேலப்பாளையில இருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
நம்மகிட்ட ஒரு ஐம்பது குட்டி கிடா குட்டி வளர்ப்பு குட்டியா கிடக்கு.
அப்படியா? எத்தனை மாசம் குட்டி?
பத்து மாசம் ஆகுது.
லைவ்ல எந்த ஊரு?
பத்து மாசம் ஆகுது நான் வளர்ப்பு. பல்லாடு பக்கம் அனந்தனம்பி குறிச்சி.
எத்தனை மாசம் குட்டி உங்கள்கிட்ட கிடக்குது இப்போ?
பத்து மாசம் குட்டி.
பத்து மாசம் குட்டி.
ஃபுல்லா பொட்டு ஒரிஜினல் பொட்டு குட்டி, எட்டயபுரம் பொட்டு குட்டி.
ஆ கறிக்குள்ள அப்படியா?
ஃபுல்லா முட்டுக்கு ஆகும். ஆமா, பந்தய கடாய்க்கு ஆகும்.
நல்லா இருக்குமா?
ஆ சூப்பரா இருக்கும்.
ஒரிஜினல்.
ஆ ஒரிஜினல்.
ஆ எவ்வளவு சொல்றீங்க? ஒண்ணு எவ்வளவு ரேட் வரும்? எவ்வளவு வெயிட் இருந்து எவ்வளவு ரேட்டு?
ஒன்று ஒரு பதிமூணு கிலோ இருக்கும். ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா.
உயிரிடையில
உயிரிட உயிரிட ஒரு இருபத்தாறு கிலோ இருக்கும்.
இருபத்தாறு. வளர்ப்புக்கு ஆகுமா?
ஆ சூப்பர் குட்டி மீன்.
அப்படியா? சரி, உங்க நம்பர் சொல்லிருங்களேன்.
நம்பர் தொண்ணூத்தி ஏழு பதினஞ்சு நாற்பத்தி ஏழு இருபத்தொன்னு பதினஞ்சு.
வல்லநாடு பக்கம் பொட்டு குட்டி கிடக்குதா?
ஆமா
யாராவது வேணும்னா வாங்கிடுங்க.
ஆமா, வாங்க தாரோம்.
பத்து மாசம் குட்டி சௌரியமா கிடைக்கும்.
ஆமா வாங்க.
சரி சரி சரி. சில வியாபாரி சொல்லுவாங்க, சில வியாபாரி சொல்ல மாட்டாங்க. அப்படியே போகுது. மைக்கு கையில பிடிங்க. குட் மார்னிங் சார், வணக்கம். Jaya technology mister rowdy Raja Pandian bro. நீங்க ஆடு மாடு வாங்குங்க அண்ணா ப்ளீஸ். ராஜா பாண்டியன் வாங்க வாங்க. சந்தையில முக்கால் பேர் நண்பர்கள் ஆயிட்டாங்க.
அதே
அதே
பால் பத்துக்கு மேல.
சிக்ஸ் மாடு ஹெச்எஃப் எருமை முடிஞ்சு போகுது. வாங்க வாங்க வாங்க.
இல்லை, செல்லு வரல. போனாரும் எடுத்து இல்லை.
அப்படியா?
செல்லு வரல. அந்த கொடினை வச்சு எடுத்து இல்லை. சின்ன பையனை வச்சு எடுத்தோம்ல.
அது லைவ். ஆமா, வார வார வாங்க. லைவ் பேசலாமா? லைவ் முடிச்சு பேசலாமா? விலையை கேட்க வேண்டாமா? எதுக்கு? வாங்க. அட்டிங்க அட்டிங்க. விலையை கேட்க வேண்டாமா?
சந்தைக்கு நல்லது,
நம்ம ஏரியா சந்தை நம்ம பிரபலப்படுத்தலாம் கண்டிப்பா.
ஆமா கண்டிப்பா.
அவ்வளோ உள்ள பார்க்கணும். தென் மாவட்ட பெரிய சந்தை. எவ்வளவு சந்தைகள் இருந்தது, அழிஞ்சு போயிட்டு பாத்தீங்களா?
ஆமா,
காணாம போயிட்டு. உங்களுக்கு எந்த ஊரு?
நம்ம புளியங்குடி, தென்காசி மாவட்டம்.
புளியங்குடி. கடையஞ்சந்தை இப்ப எப்படி இருக்கு?
ஆ நான் அங்கிட்டு போகலடா.
கடையஞ்சந்தை எப்படி இருக்கு?
இங்க புதுசா வந்தோம், மாடு வாங்கணும்ட்டு வந்தோம். மாடு ஒன்றும் அமையல.
ஏன் நிறைய வந்திருக்கலாம்,
எல்லாம் ரேட்டு பூரா ஹை ரேட்டா இருக்கு.
குறைச்சு கொடு.
மாடு பையன் பதப்புற பார்ப்போம். வண்டி மாடு தான் பிடிக்க வந்தான். பால் மாடு பிடிக்க வந்தா, வண்டி மாடு தான் பிடிக்க வந்தான்.
வண்டி மாடு அவ்வளோ வரலையே ஏன்னா அன்னைக்கு?
இன்னைக்கு இந்த தடவை ஒரு நாலு அஞ்சு செட்டு தான் வந்திருக்கு. நிறைய போன வாரம் நிறைய வந்துருக்கு சொன்னாங்க. அதான் இந்த வாரம் வந்தான்.
அது அப்படிதான், ஒரு வாரம் வரும், ஒரு வாரம் வராது.
வரட்டும் பார்ப்போம்.
எப்படி விலை எப்படி சொல்றாங்க?
விலையில அதெல்லாம் அறுபதாயிரம் சொல்றாங்க.
மதிப்பு
ஆமா, ஆனா இன்னும் ப பல்லு நாற்பது ரூபாய்க்கு மதிப்பு எங்களோட மதிப்பு. இது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்றாங்க இந்த ஒட்டானு.
அப்புறம்
வா வாரம் வாரம் இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம்.
வரும். வடக்கெல்லாம் பயங்கர ரேட்ல சொல்றாங்க அங்க.
ஆமா,
மணப்பாறை
வாடிப்பட்டி, மணப்பாறை மா மாடு அமையும் அமையும்.
அமையும்.
வட வடன்னு போய் விழுந்தோம்னா துட்டை ஏற்றிடுவாங்க. கொஞ்சம் நின்று சவட்டமா பார்த்து தான் பண்ணணும்.
அந்த மாடு ஐம்பது ரூபாய்க்கு முடியாத வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா?
ஐம்பது ரூபாய்க்கு அது வாய்ப்பு இல்லை. மாடு அது என்ன மாடு? கண்ணுக்குட்டி தானே.
ஓஹோ.
இருபது இருபது நாற்பது அவ்வளோதான். அதனோட மதிப்பு.
இல்ல உங்களுக்கு இங்க வந்து கசாப்பு ரேட்டு பாப்பாங்களா?
கசாப்பு ரேட்டுக்குன்னா அது முப்பது ரூபாய்க்கு தான் போகுது.
சே, பதினஞ்சு ரூபாய் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, கசாப்பு ரேட்டுக்கு முப்பது ரூபா ரேட்டு தான் போகுது. சரி, வரட்டும்.
சே சே, அவசரப்படக்கூடாதுன்னா.
ஆமா, அவசரப்பட்டா நம்ம முதல் போயிடும்.
சரி சரி சரி.